So 20th October Annamalai அண்ணா வந்து மூணே மூணு ட்வீட்டு, நோ மீடியா அப்பியரன்ஸ். அந்த 3 ட்வீட்டை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ annamalai Today அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணுறோம்னா, டெய்லி காலைல 6 மணிக்கு முந்தின நாள் annamalai அண்ணாவுடைய அப்டேட்ஸை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். அது ட்வீட்ஸு, வீடியோஸு, ப்ரெஸ் மீட் என்ன இருக்குதோ அதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அப்டேட் கொடுக்க போகிறோம். ஸோ அதான் வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்க போகிற விஷயங்கள். இந்த 3 ட்வீட்டில் முதல் ட்வீட்டு அஃப்கோர்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இது நேற்று தான் annamalai நான் சொன்னார். ஆனால் நம்மளோட ஃபார்மேட் படி நம்ம அடுத்த நாள் காலைல 6 மணிக்கு பார்க்குறோம். ஸோ அதை நான் வாசிச்சிடறேன் இந்த ட்வீட்டை. எத்திக்கும் இருள் அகன்று ஒளி பெருகி தித்திக்கும் தீபாவளி திருநாளில் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நன்னாளில் அனைவரின் வாழ்விலும் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருகி நிறைந்திட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். அனைவரும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் தீபாவளியை கொண்டாட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து அஃபீஷியல் பிஜேபி சார்பாக தான் வந்து தெரிவிக்கிறார், பர்சனல் கெப்பாசிட்டியை தாண்டி. ஏன்னா இது போட்டு 4 பேர் இதெல்லாம் போட்டு தான் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, நிறையா மோடிஜியோடைய ட்வீட்ஸ் எல்லாத்தையும் ரீட்வீட் பண்ணியிருக்காரு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, annamalai Today மாதிரியே நமோ டுடே அப்படின்னு சொல்லி நரேந்திர மோடி அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸுமே அப்டேட் பண்ணலான்னு நம்ம முதலே பேசியிருந்தோம். அதையும் நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஸோ நம்ம சேனல்லையே இதே போல் 6 மணிக்கு நான் அதையும் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு மோடிஜி ஃபாலோ பண்ணணும்னு விரும்புனீங்கிற பட்சத்தில். ஸோ சீரீஸ் ஆஃப் மோடிஜி ட்வீட்ஸை ரீட்வீட் பண்ணதுக்கப்புறமா அடுத்த ட்வீட் வந்து, அவர் ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவர்கள் continues his cherished tradition of celebrating Diwali with their brave guardians of our nation's borders for the 12th consecutive year today. This year our honourable PM celebrated the festival of lights with our valiant navy personnel aboard INS Vikrant. இது வந்து இங்கிலீஷில் சொல்லியிருக்காரு. அதாவது 12 வருஷமாக சோல்ஜர்ஸோட தான் வந்து மோடிஜி செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தார். அதையே வந்து இப்பயும் ஃபாலோ பண்ணுறாருன்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு இதில் ஒரே ஒரு சின்ன டவுட் இருக்குது. ஏன்னா அவர் சிஎம்மாக இருக்கும்போதுமே இதை ஃபாலோ பண்ணாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஆனால் என்னோடய புரிதல் படி அவர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸ் பதவி பண்ணதுலேருந்தே இது பண்ணிகிட்ருக்காருன்னு தான் நினைக்கிறேன். பட் இந்த பிஎம்மாக இது 12th consecutive year, அது கரெக்டு தான் அந்த விஷயம் படி பார்த்தோம்னா. ஓ தேர்ட் அண்ட் ஃபைனல் ட்வீட் வந்து, இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடும் மாண்புமிகு இந்திய துணை குடியரசுத் தலைவர் திரு சி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடுமையாக உழைப்பதன் மூலம் வாழ்வில் பல உயர்வை அடைய முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர். எந்தவித பின்புலமும் இன்றி எதிர்பார்ப்பும் இன்றி மக்கள் சேவையை முதன்மை என கொண்டு அரசியல் களத்தில் பணியாற்றி இன்று தேசத்தின் துணை குடியரசுத் தலைவராக உயர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய திரு சிபிஆர் அவர்கள் நல்ல உடல் நலத்தோடு நீண்ட ஆயுளுடன் தனது மக்கள் சேவையை இன்னும் பல ஆண்டுகள் தொடர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன்.
ஸோ இதான் வந்து லாஸ்ட் ட்வீட்டு. எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னென்னா, இவரை வந்து போய் நம்ம சிபிஆர் வைஸ் பிரசிடென்ட் அவர்களை போய் மோடிஜி நேரில் போய் பார்த்துருக்குறாங்க. அது நான் டுடே சொல்லும் போது உங்களுக்கு வரும். ஆனால் அவருக்கு வந்து பர்த்டே விஷ் பண்ணல. ஸோ மோடிஜி விஷ் பண்ணல. மோடிஜி பொதுவாக எல்லாத்தையுமே பயங்கர பிளான்டாக விஷ் பண்ணிவிடுவார். அதனால் வந்து இது ஒருவேளை இன்றைக்கி நாளைக்கு 2 நாள் இருக்குமோ எனக்கு ஒரு டவுட். இது நட்சத்திரம் பிறந்த நாள் இருக்குமோ எனக்கு டவுட், எனக்கு தெரியல. ஏன்னா மோடிஜி விஷ் பண்ணாமல் வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஸோ இதுதான் வந்து இன்னையோட 3 விஷயம். தீபாவளி வாழ்த்துக்கள், சிபிஆர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள், அப்புறமா மோடிஜி வந்து 12வது வருஷம் தொடர்ந்து ஆர்மி, ஸோ நேவி இந்த வாட்டி வந்து நம்ம டிஃபென்ஸ் ஆளுங்களோட வந்து தீபாவளி கொண்டாடினதை பற்றின ஒரு ட்வீட், 3 ட்வீட். இதான் வந்து இன்னையோடைய annamalai டுடேயோடைய அப்டேட்ஸ். மேலும் ஒரு பாசிட்டிவ் பாலிட்டிக்ஸ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.